இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சன் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர கயல் சீரியலில் கதாநாயகியாக நடிச்சுக்கிட்டு இருக்க நடிகை சைத்ரா ரெட்டி தன்னோட குழந்தை பற்றி மகிழ்ச்சியாக பேட்டி ஒன்றத்தில் பேசியிருக்காங்க. சைத்ரா ரெட்டிக்கு கடந்த 2000 ஆண்டு காதல் திருமணம் நடந்திருந்தது. நடிகை சைத்ரா ரெட்டி சீரியலில் மட்டும் இல்லாமல் சோஷியல் மீடியாவிலையும் கலக்கிட்டு இருக்காங்க. சோஷியல் மீடியா பயன்படுத்துகிற பலருக்குமே தெரிஞ்ச முகமாக இருக்கிற சைத்ரா சன் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர கயல் சீரியலில் பல வருடங்களாக நடிச்சிட்டு வராங்க. இதுக்கு முன்னாடி விஜய் டிவியில் ஒளிபரப்பான கல்யாணம் முதல் காதல் வரை அப்படின்ற serial மூலமாக தான் தமிழில் அறிமுகமானாங்க. அதுக்கு முன்னாடி கன்னட சீரியல்ல சைத்ரா நடிச்சிருந்தாலும் இவங்களுக்கு தமிழில் முதல் சீரியலே ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பை கொடுத்திருந்தது. கல்யாணம் முதல் காதல் வரை சீரியல்ல நடிகை பிரியா பவானி சங்கர் தான் ஆரம்பத்துல ஹீரோயினா நடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க அந்த சீரியல்ல இருந்து பாதியிலேயே விலகிட்டாங்க. அதுக்கு பதிலாக சைத்ரா ரெட்டி சீரியல்ல அறிமுகமானாங்க. முதல் serial சில மாதங்கள்ல முடிவுக்கு வந்திருந்தது. அதை தொடர்ந்து வில்லியா நடிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்ட சைத்ராவுக்கு ஜீ தமிழ்ல ஒளிபரப்பான யாரடி நீ மோகினி serial நல்ல அடையாளத்தை கொடுத்திருந்தது. வில்லியா இருந்தாலும் நாங்க ரசிப்போம் அப்படின்னு இவங்களுக்கு அதிகமான சப்போர்ட் கொடுத்துட்டு வந்தாங்க. அந்த சீரியல்லையும் சில வருடங்களா ஜீ தமிழ்ல ஒளிபரப்பாகிட்டு வந்த நிலையில அந்த serial முடிவடைஞ்ச சமயத்துல சன் டிவில இருந்து இவங்களுக்கு வாய்ப்பு வந்திருந்தது. சன் டிவில பிரைம் டைம் serial அப்படின்னதும் இவங்களும் ஓகே சொல்லிட்டாங்க. தொடர்ந்து சீரியல்ல வில்லியா நடிக்கணும் அப்படின்ற ஆசையோடு இருந்த சைத்ராவுக்கு kayal serial ஒரு பெரிய அடையாளத்தை கொடுத்திருந்தது. இப்போ kayal serial மூலமா பல குடும்பங்கள்ல மக்கள்களா கலக்கிட்டு இருக்காங்க. kayal serial தொடர்ந்து டிஆர்பில முன்னணி இடத்துல இருக்கிறாங்க. இந்த serial நடிப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் கிடைக்கிற கேப்ல சினிமாவிலையும் அஜித்தோட வலிமை திரைப்படத்துல முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தாங்க. அது போல சில வருடங்களுக்கு முன்னாடி நடிகர் ரஜினிகாந்த் முத்தம் கொடுத்தது போல இவங்க எடுத்துக்கிட்ட புகைப்படங்கள் தான் சோசியல் மீடியாவில் பெரிய அளவில் பேசப்பட்டிருந்தது. நடிப்பு, போட்டோ ஷூட் அப்படின்னு ஒரு பக்கம் சைத்ரா பிஸியா இருக்கிற நேரத்துல ராகேஷ் அப்படின்றவரை காதலிச்சு 2000 ஆண்டுல திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. திருமணம் முடிஞ்சு 5 ஆண்டுகள் கடந்துட்ட நிலையில இவங்களுக்கு குழந்தை குறித்து எல்லாருமே கேட்டுட்டு வராங்க. இது குறித்து சமீபத்துல ஒரு பேட்டியில அவங்க பேசியிருக்காங்க. அதுல அவங்க பேசும் பொழுது எல்லாருமே குழந்தை எப்போ, குட்டி சைத்து எப்போ வரப்போகுதுன்னு எல்லாருமே கேட்குறாங்க. நாங்களும் வரும் பொழுது வரட்டும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கோம். ஆனா எப்படியோ 2 வருஷத்துக்குள்ள ஒரு குட்டி சைத்து வந்துருவாங்க. குழந்தை அப்படின்னா பிடிக்காதவங்க யாராவது இருக்க முடியுமா? எனக்கும் ரொம்பவே பிடிக்கும். என்னுடைய கணவர் குடும்பத்தினரும் குழந்தை குறித்து கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா நமக்குன்னு சில கமிட்மெண்ட் இருக்கு, அதையும் பார்த்துக்கணும் அப்படின்னு சிரிச்சபடியே அந்த பேட்டியில சைத்ரா சொல்லியிருக்காங்க. ஜீ தமிழ்ல சைத்ரா நடிச்சிட்டு இருக்கும் பொழுது அந்த சீரியலில் நடித்த நக்ஷத்ரா, ரேஷ்மா மற்றும் ஷபானா கூட நெருங்கிய நட்பா இருந்துட்டு வந்தாங்க. சைத்ரா மற்றும் நக்ஷத்ரா 2 பேரும் தான் யாரடி நீ மோகினி சீரியலில் நடிச்சிட்டு இருந்தாங்க.
அந்த serial நடிச்சிட்டு இருக்கும் பொழுதுதான் இவங்களுக்குள்ள நட்பு ஏற்பட்டிருந்தது. இவங்க எல்லாருமே திருமணம் செஞ்சிருந்தாலும் நக்ஷத்ரா மட்டும் பெண் குழந்தைய பெற்றெடுத்தாங்க. அது போல நக்ஷத்ராவோட வளைகாப்பை சைத்ரா தான் முன்னாடி இருந்து நடத்தி வச்சிருந்தாங்க. அதோடு நக்ஷத்ரா கர்ப்பமா இருக்கும் பொழுது தோழிகள் எல்லாருமே சேர்ந்து போட்டோ ஷூட் புகைப்படமும் இணையதளத்துல வைரலாகி இருந்தது. சரி, இந்த வீடியோ பத்திர உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.